அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்றி எட்டு, பெருமை. குறள் எண் தொள்ளாயிரத்து எண்பது. அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். பெருமை குணம் உடையவர் பிறர் குற்றங்களை மறைப்பர். சிறுமை குணம் உடையவர் எப்போதும் பிறர் குற்றங்களையே கூறுவர். பெருமை குணம் உடையவர் பிறர் குற்றங்களை மறைப்பர். சிறுமை குணம் உடையவர் எப்போதும் பிறர் குற்றங்களையே கூறுவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.